ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். thiruvisaippa திருமாளிகை தேவர் திருவிசை திருப்பல்லாண்டுல பதிகம் 4 பாடல் 45. ஓல் திருச்சிற்றம்பலம். ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்தோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அளிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடு அரங்கா வெளிவளர் தெய்வ கூத்து உகந்ததாய் தொண்டனேன் விளம்புமாம் விளம்பே. இடர்கெடுத்து என்னை ஆண்டு கொண்டு என்னுள் இருள் பிழம்பு அற எரிந்து எழுந்த சுடர்மணி விளக்கின் உள் ஒளி வாங்கும் தூய நல் ஜோதியுள் ஜோதி. அடல்விடை பாகா அம்பலக் கூத்தா அயனோடு மால் அறியாமை படர் ஒளி பரப்பி பரந்து நின்றாய் தொண்டனேன் பணியுமாம் பணியே. தம் பரம்பொருள் சசிகண்ட சிகண்டா சாமகண்ட அண்டவாணா நல்பெரும் பொருளாய் உரை கலந்து உன்னை என்னுடைய நாவினால் நவில்வான் அற்பன் என் உள்ளத்து அளவிலா உன்னை தந்த பொன் அம்பலத்து ஆடி கற்பகமாய் உலகாய் அல்லாய் ஆனாய் தொண்டனேன் கருதுமா கருதே. பெருமையில் சிறுமை பெண்ணோடு ஆனாய் என் பிறப்பு இறப்பு அறுத்து பேரொளியே கருமையில் வெளியே கயல்கணால் இமவான் மகள் உமையவள் கலைக்கண்ணி அருமையின் மறை நான்கு ஓலமிட்டு அரற்றும் அப்பனே அம்பலத்து அமுதே ஒருமையில் பலவுக்கு உருவி நின்றாய் தொண்டனேன் உரைக்குமாறு உரையே. கோலமே மேலை வானவர் கோவே குணம் குறி இறந்தோர் குணமே காலமே கங்கை நாயகா எங்கள் காலகால காமநாசா ஆலமே அமுதுண்டு அம்பலம் செம்பொன் கோயில் கொண்டு ஆட வல்லானே நாளமே தமியே நல் தவத்தாய் தொண்டனேன் நணுகுமாம் நணுகே. நீர அணி பவளக் குன்றமே நின்ற நெற்றிக் கண் உடையதோர் நெருப்பே வேறு அணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆறு அணிசடை எம் அற்புதக் கூத்தா அம்பொன் செய் அம்பலத்து அரசே. ஏறு அணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறு இசையே. தனதன் நல் தோழா சங்கரா சூலபாணியே தாணுவே சிவனே கனக நல் தூணே கற்பகக் கொழுந்தே. கண்கள் மூன்று உடையதோர் கரும்பே அனகனே குமர விநாயக சனக அம்பலத்து அமர சேகரனே. உன் கழல் இணை என் நெஞ்சினுள் இனிதாத் தொண்டனே நுகருமாறு நுகரே. திரம்பிய பிறவிக் சில தெய்வ நெறிக்கே திகைக்கின்றேன் தனை திகையாமே. நிறம் பொன்னும் மின்னும் நிறைந்த சேவடி கீழ் நிகழ்வித்த நிகரிலா மணியே. அறம்பல திறம் கண்டு அருந்தவர்க்கு அரசாய் ஆலின் கீழ் இருந்த அம்பலவா. புறம் சமண் புத்தர் பொய்கள் கண்டாய் தொண்டனேன் புணருமாம் புணரே. தக்கன் நல் தலையும் எச்சன் அவன் தலையும் தாமரை நான்முகன் தலையும் ஒக்கவிண்டு உருள ஒண் திருப்புருவம் நெறித்து அருளிய உருத்திரனே. அக்கனி புலித்தோல் ஆடைமேல் ஆட ஆடம் பொன் அம்பலத்தாடும் சொக்கனே. எவர்க்கும் தொடர்வு அறியாயை தொண்டனேன் தொடருமாம் தொடரே. மடங்கள் ஆய கனகன் மார்பு கீண்டானுக்கு அருள் புரி வள்ளலே மருளார். இடம்கொள் முப்புரம் வெந்து அவிய வைதிக தேர் ஏறிய ஏறு சேவகனே. அடங்கவல் அரக்கன் அருள் திருவரை கீழ் அடர்ந்த பொன்னம்பலத்து அரசே. விடம்கொள் கண்டவித்து எம் விடங்கனே உன்னை தொண்டனே விரும்புமாம் விரும்பே. மறைகளும் அமரர் கூட்டமும் மாட்டாது அயன் திருமாலோடு மயங்கி முறைமுறை முறையிட்டு ஓர்வு அறியாயை மூர்க்கனேன் மொழிந்த பொன் மொழிகள் அறைகழல் அரன்சீர் அறிவிலா வெறுமை சிறுமையில் பொறுக்கும் அம்பலத்துள் நிறைதரு கருணா நிலையமே உன்னை தொண்டனே நினையுமாம் நினையே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.